வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே நாலு ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டிலிருந்து ஐநூறு மீட்ரு மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சிறார் ஒன்று ஓடிட்டுருக்கு. இது ஒரு விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் ஏழு லட்சம். ஏழு லட்சன்றது முடிவான விலையில், சிறிது விலை குறைப்பு உண்டு. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.